ரீசண்டாக கனடாவில் Donna jean அப்படிங்கிற ஐம்பத்தொம்போது வயசு பாட்டி ஒன் ஹாரில் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தஞ்சு புஷ்அப்ஸ் பண்ணி Guinness World Record பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்மளோட விஷஸை சொல்லிக்கலாம். அவங்க கிட்ட நம்ம கற்றுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த வயசுலேயும் அவங்களோட ஹார்ட் ஒர்க், அவங்களோட கன்சிஸ்டன்சி. இதை விட நமக்கு ஒரு பெஸ்ட் மோட்டிவேஷன் எதுவுமே இருக்காதுங்க. நம்மலாம் காலையில் எந்திரிச்சு ஜிம் வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் எக்ஸசைஸ் பண்ணோம் அப்படின்னாலே ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறோம். ஏதோ பெருசாக சாதிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறோம், டைம் இல்லைன்னு சொல்கிறோம். ஆனால் ஐம்பத்தொம்போது வயசில் அந்த பாட்டி ஆயிரத்தி ஐநூற்றி சில்லற புஷ்அப்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்மளும் அவங்க அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக எக்ஸசைஸ் பண்ணணும்னு நான் சொல்ல, அட்லீஸ்ட் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைலுக்காகவாது எக்ஸசைஸ் பண்ணி ஹெல்த்தியாக இருப்போம். அவங்க ஒன் ஹாரில் thousand five hundred seventy five counts pushups பண்ணியிருக்காங்க. அதை நம்மளால் பீட் பண்ண முடியாது. என்னோட பர்சனல் ரெக்கார்டு வந்து ஒரு செட்டில் ஒரு கேப் இல்லாமல் ஒரே செட்டில் ஒரு ஹண்ட்ரட் புஷ்அப்ஸ் நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உங்களோட பர்சனல் ரெக்கார்டு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.